கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, இரக்கம், அன்பு, அவருடைய சந்தோஷம், சமாதானம் நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. இந்த தவ காலத்தில் நாம் தேவன் நம்மோடு இன்று பேசுகின்ற வார்த்தை பிலிப்பியர் ரெண்டு எட்டு வசனத்தின்படி, ஆ கிறிஸ்து இயேசுவாகியவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று எழுதியிருக்கிறது. யாருக்கு? பிதாவுக்கு. அல்லேலூயா. அப்படி என்ன? அவர் சித்தம் செய்வதற்கு முற்றும் தன்னை அர்ப்பணித்தார். அவர் கீழ்ப்படிந்தார். அவர் சொல்றாரு, நான் டெய்லி பிதாவோட பேசுறேன், பிதா சொல்றதைத்தான் நான் செய்யறேன்றார். அவங்க சீஷர்கள்ட்ட பேசும்போது சொல்றாரு, என் பிதா எனக்கு கற்றுக் கொடுக்கிறார், நான் அதன்படி செய்கிறேன் அப்படின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த சிலுவை தியானத்தை நாம் சிலுவையினுடைய அந்த கஷ்டங்களை தே இயேசு நமக்காய் சிலுவை சுமந்த இந்த காலங்களை தியானிக்கிற நாம் இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகின்ற வார்த்தை, மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கிறது என்னன்னா கீழ்ப்படிதல் தான். நம் ஆசீர்வாதத்தின் முதல் படி கீழ்ப்படிதல். ஆண்டவர் சொல்றதை கேட்கணும். ஆபிரகாம் அழைத்தார், அவன் கீழ்ப்படிஞ்சு போனான். மோசேயை மோசேயோடு பேசினார், சொன்னதெல்லாம் செஞ்சான். யாருடனும் ஆண்டவர் சந்தித்த நபர்கள் அவங்க சொன்னதை அப்படியே செய்தார்கள். இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களிடம் தேவனுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிதல் இல்லை என்றால் உங்களை இன்னும் தேவன் சந்திக்கவில்லை என்பது உண்மை. நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வேதம் வாசிக்கலாம், சர்ச்சுக்கு போகலாம், ஆனாலும் தேவன் உங்களை சந்திக்கவில்லை. தேவன் எப்படி சந்திப்பாரு? அவர் சொல்றாரு, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வெகு சிலர். நம்மை தேவன் எப்போது அழைத்தார்? தாயின் கருவில் இருக்கும்போது அழைத்தார். நேத்து இல்லை, இன்னைக்கு இல்லை, அது இப்ப நிறைவேறுது, அவ்வளவுதான். ஏன்னா எப்பயுமே முன்குறித்த தேவன் முன்குறித்தவர், அழைத்தவர் உண்மை உள்ளவர். நம்மை அவர் எப்ப அழைச்சிருக்கிறார்னா, நாம் நம் தாயின் கருவில் உருவாகுவதற்கு முன்பே.
அந்த இவர் பாடுறாரு, அப்ப சொல்றாரு, என் தாய் உருவாகும் முன்பே என் கருவை உன் கண்கள் கண்டதுன்றார். எத்தனை அருமையான வார்த்தை, எத்தனை அருமையான வார்த்தை பாருங்க. அவங்க அம்மாவே இன்னும் உலகத்துல பிறக்கலையாம், அதுக்கு முன்னாலேயே இவர் ஆண்டவர் குறிச்சிட்டார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஆம் பிரியமானவர்களே, அப்போ அப்போ கூப்பிட்டார்ல, நம்ம ஏன் இன்னும் கீழ்ப்படியல? ஏன்னா இன்னும் தேவன் நம்மளை சந்திக்கவில்லை. நீங்க ஊழியக்காரங்களெல்லாம் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை சந்தித்தார், தேவன் என்னோடு இடைப்பட்டார், அவர் பேசினார் அப்படி சொல்லுவாங்க. காட்சன் அப்படின்னு ஒருத்தர் ஊழியக்காரர் சொன்னார், நான் ட்ரெயினில் போய்கிட்டு இருந்தேன், அப்போ பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது எரேமியா முப்பத்தி மூணு மூணு வசனம் மூலமாக ஆண்டவர் என்ன பேசினார், அதுக்கப்புறம் தான் நான் ஊழியத்துக்கு என்ன ஒப்பு கொடுத்தேன் பாரு. இப்படி அழைப்பு தாயின் கருவிலேயே உருவாயிற்று, அவர் அழைத்துட்டார். ஆனால் அந்த தேவன் நம்மளை சந்தித்த அந்த நாள் முதல் நாம் என்ன செய்வோம்? நிச்சயமாக கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுப்போம். அது அன்னைக்குல இருந்து வாசிக்கிற எல்லா வசனத்துக்கும் நம்மளை கீழ்ப்படிவோம். நம்மளால முடியாட்டாலும் ஆண்டவரே எனக்கு இதுக்கு பலன் தாங்க, நான் முடியணும்ப்பா, அவங்கள மறக்கணும், அவங்கள மன்னிக்கணும், அன்பை ஊற்றுங்க, என் மேல அன்பை ஊற்றுங்கன்னு சொல்லி நாம் ஜெபிப்போம். அபிஷேகத்துக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் சொல்றதை என்னால முடியலப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி நாம் கீழ்ப்படிப்போம். இந்த தவ காலங்கள்ல உங்களை நீங்கள் உங்களை அழைத்த தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? எந்த நோக்கமும் இல்லாமல் உங்களையும் என்னையும் தேவன் அழைக்கவில்லை. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறவர் பார்த்து கொண்டே இருக்கும் போது நீங்க நினைக்கலாம், என்ன என்னைக்கு தேவன் முன் குறிச்சாருன்னு. முன் குறிச்சதுனால தான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களோட ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஒப்பு கொடுங்க, முற்றிலும் கீழ்ப்படிய உங்களை ஒப்பு கொடுங்க. தேவனோடு கனெக்ஷன்ல இருக்கணும். அப்பதான் நமக்கு அது தெரியும். தேவனை விட்டு தூரமா இருந்தோம்னா, நீங்க தூரத்துல ஒருத்தர் இருந்து உங்களை கூப்பிட்டாருன்னா உங்களுக்கு காது கேட்குமா? கேட்காது. அவரோடு நெருங்க வேண்டும். ஜெபம் என்பது தேவனோடு கொண்டு இருக்கிற உறவாய் மாறணும். நமக்கு வேண்டியதெல்லாம் ஒப்பிச்சுட்டு போற ஒரு இடமா இருக்கக்கூடாது. அவங்க அவர் என்ன பேசுறாருன்றதை காதுலயே வாங்காம ஆஹ் நம்ம போயிடக்கூடாது. அது மாதிரி வேதம் வாசிக்கும் போதும் ஆண்டவரே பேசும், நீ பேசுகிற தெய்வம். நான் அப்படித்தான் நான் வே பைபிளை எடுத்துட்டு உட்காருவேன். அப்பா என்னோட பேசுங்கப்பா, நீங்க பேசுவீங்களாமே, என்னோட பேசுங்கப்பா. ஆதி காலத்துல ரொம்ப ஆசைப்பட்டு ஆண்டவர்கிட்ட கேட்பேன். இப்பயும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பேசுங்கப்பா, அவர் பேசுவார்.
அவர் பேசுகிற தெய்வம். அப்போ நம்ம கனெக்ஷன் எப்படி இருக்கணும்? இப்போ நீங்கள் ஒரு செல் எடுத்துருக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ண, அந்த ப உங்களோட ஃப்ரெண்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாதான் கனெக்ஷன் வந்தவொடனே தான் நீங்கள் பேச முடியும். நீங்கள் நம்பர் போடுறீங்க அவங்க நம்பரை, அப்போது அவங்களுக்கு ரிங் அடிக்குது, அவங்க அட்டன் பண்ணி உங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ண உடனே உங்கள் நம்பருக்கும் அவங்க நம்பருக்கும் ஒரு கனெக்ட் பண்ண உடனே நீங்கள் அவங்களோட பேசுகிறீங்க. இது போல்தான் தேவனுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு கனெக்ஷன் இருக்கும்போது தான் அவர் உங்களோடு பேசுவார். அவர் சத்தம், அவர் பேசினாலும் சத்தம் உங்க காதுல கேட்கும். அது வரைக்கும் காது செவிடு. அவர் சொல்றாரு மந்த காதுன்றார், இவங்க காது கேட்காதுன்றார். அதுதான் சொல்றார், செவி கொடுக்கிறவன் உத்தமன், எனக்கு செவி கொடுக்கிறவன் உத்தமன். நம்ம உலக காதுலயே காட்டுட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா காதுல பாட்டை போட்டுக்கிட்டு இப்படியே இப்படியே ஆட்டம் போட்டு டிங் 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 இங்கே ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் அழைப்பின் சத்தம் உங்களுக்கு எப்படி கேட்கும்? எப்படி கேட்கும்? தேவனோடு அமர்ந்திருந்து அவருடைய சமூகத்தில் அவரை தியானம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் சத்தம் கேட்கும். கனெக்ஷன் எங்க உண்டாகணும்? உலகத்தை விட்டு பிரிஞ்சிடணும், தேவனோடு கனெக்ட் ஆயிரணும். அப்ப அவர் சத்தம் கேட்கும். அப்ப நிச்சயமா கீழ்ப்படிவாங்க யாரா இருந்தாலும். அவர் தொட்டா அவங்க கீழ்ப்படியாம போக மாட்டாங்க. ஆனா அவங்களை குறித்து பிசாசு என்ன செய்வான்? கண்ணை வச்சுக்கிட்டே இருப்பான். ஆனாலும் தேவனுடைய சித்தம் நிறைவேறும். அல்லேலூயா. நம் வேதத்துல எத்தனையோ பேர் பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் தான் முக்கியம். அவர் சொன்ன வார்த்தைக்கு அவங்க நம்ம வேதத்துல என்ன கற்பனைகள், கட்டளைகள், நியாயப்பிரமாணங்களுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நம்ம கேட்காமையே நம்ம வாழ்க்கை, நம்ம தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். சந்ததி, நம் தலைமுறை. ஏன்னா கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து மரணம் வரை கீழ்ப்படிந்தார். கடைசி நேரத்துல அவர் அவரால தவிக்கிற நேரத்துல தவிக்கிறாரு, முடியல அவரால. ஏன் என்னை கைவிட்டேன்றாரு, நான் இறங்கி போயிடுறேன்னு சொல்லல, முற்றும் முடிய கீழ்ப்படிந்தார், தன்னை தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கும் எத்தனை இருந்தாலும், எத்தனை நம்ம பெரிய பதவியில இருக்கலாம், எவ்வளவு நமக்கு ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை இதையும் கொடுத்துருக்கலாம், ஆனா ஆண்டவருடைய சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய சத்தம் கேட்கும் போது தான் கீழ்ப்படிவோம். அவர் கீழ்ப்படியும் போது கீழ்ப்படியணுன்றதான் தேவனோட சித்தம். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? மன்னிங்கன்றாரு, மன்னிக்கணும். அன்பா இருங்கன்றாரு, நம்ம அன்பா இருக்கணும் இல்லையா? எனக்கு ஊழியம் செய்யுங்கன்றாரு, நம்ம ஊழியம் செய்யணும். இது எதையுமே நம்ம செய்யாம நமக்கு நமக்குன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னா எப்படி? தேவனுடைய வருகையில நிச்சயமா கைவிடப்படுவோம். அந்த நிலைமை மட்டும் யாருக்கும் வரக்கூடாது.
அதனால இன்றைக்கு நாம் நம்மை தாழ்த்தி தேவன் எப்படி இயேசு தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் அவர் தேவனாகவே இருந்தாலும் அவர் மரண பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தார் பிதாவுக்கு எல்லாவற்றிலும். அதே போல நாமும் நாம் கீழ்ப்படிவோம். சில நேரம் ஆண்டவர் பேசினா கூட கீழ்ப்படிய மாட்டோம். இதை செய்யாத அப்படின்னா அதை மீறி செஞ்சிட்டோம்னா அனுபவிப்போம். அந்த அனுபவமும் உண்டு. அதனால முற்றிலுமாய் நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிவதற்கு அர்ப்பணிப்போமா? God bless you.